நம்பிக்கை, சரணாகதி. நான் ஒரு ஒரு எபிசோட்லேயும் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்புங்கள், பாபாவை நம்புங்கள் சொல்லி முடிப்பேன். பாபாவை நம்புவதற்கு நம்ம எல்லாருமே தயாராக இருக்கோம். ஆனால் நம்மளை பாபாட்ட ஒப்படைக்கிறோம்னு சொல்லும்போது யாருமே தயாராக இல்லை. அதான் சரண்டர், கிரேட் சரண்டர். அதை பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்முடைய ப்ராப்ளங்கள் எல்லாத்தையும் பாபாட்ட ஒப்படைச்சிடணும். பாபா, நீங்கள் தானே என்னை படைச்சிங்க, டோட்டல் சரண்டர் பாபா, நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். ரொம்ப கஷ்டம். நான் வந்து சொல்கிறேன், அது சாதாரண விஷயம் இல்லை. அது பாபாட்ட சரண்டர் ஆகிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எல்லாம் பாபாவை நம்புவோம். பாபாவை நம்பாமல் நம்ம எப்படி பாபாட்ட வருவோம்? ஆனால் அந்த சரண்டருங்கிறது ஒரு டஃப்பான விஷயம். ஆனால் அதை நம்ம பண்ணிட்டோம்னா அப்படி ஒரு ரிலீஃப் கிடைக்கிது நமக்கு. ஏன்னா எல்லா பிரச்சனையும் பாபாட்ட கொடுத்துட்டோம், நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம எல்லாம் பாபாவை நம்புவோம். ஆனால் சரண்டர்ன்ற வரும்போது அதை கொஞ்சம் நம்பிக்கை பிசகுதுங்க. ஏன்னா அப்புறம் அதை பற்றி யோசிக்கவே கூடாது. பாபாட்ட சரண்டர் கொடுத்தாச்சுன்னா நம்ம அதை பற்றி யோசிக்கவே கூடாது. இருந்து பார்ப்போம், ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்து பாருங்கள், அப்புறம் பழகும் அது பிரமாதமாக.